இன்னைக்கு நம்ம என்ன பத்தி எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஃபேமஸான ஜவுளி கடை. ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச கடை தான் ஏஎஸ் பாபுஷான்றத கடை. நீங்க காஞ்சிபுரம் என்ட்ரன்ஸ், காஞ்சிபுரத்துக்கு உள்ள போனவங்களே அவங்களுடைய பேனர் தான் எல்லா இடத்துலயும் உங்களுக்கு வந்து தெரிய வரும். சரிங்களா? ஸோ அங்க என்னன்னா பாத்தீங்கன்னா, எனக்கு நடந்த ஒரு விஷயம் சொல்லிடுறேன் பாருங்க. நான் பாபுஷாக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் பிஃபோர் போயிருக்கேன். ரீசெண்டா ஒரு போகும்போது என்ன ஆச்சுன்னா, நான் வந்து காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப்ல இறங்கி சரி ஆட்டோ டிரைவர் கிட்ட கேட்டேன். ஓகேங்களா? நான் கொட்டேஷன் சொல்றேன் பாருங்க. எல்லா ஆட்டோ டிரைவரும் நான் தப்புன்னு சொல்ல, சில ஆட்டோ டிரைவர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, அஹ் நம்மளுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாபுஷான்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போனாங்க. எனக்கு என்னன்னா, என்னடா இது பாபுஷா இப்படி இருக்காதே, நம்ம பார்த்த பாபுஷா வேற ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். இதுதான் சார் பாபுஷா, இங்க போங்க, அதெல்லாம் டூப்ளிகேட், இதுதான் ஒரிஜினல். கேட்டேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவரு தான் ஆரம்பிச்சா அந்த நம்மளை வந்து அந்த டிராவலிங்லயே போகும்போதே சார் இங்க இருக்கும், இது மாறாதீங்க, அவங்க நம்மளை வந்து அந்த என்ன சொல்ற பிரெயின் வாஷ் பண்ணினே போவாங்க சில ஆட்டோ டிரைவர்ஸ். போயிட்டு அவங்க ஏன்னா அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கல, ஒரு நாலு பேரை இறக்கி விட்டேன். அப்படி போய் இறங்கி பார்க்கும்போது அந்த என்னடா இது இது இப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, இல்ல சார் இது நான் வரல, பாபுஷா வேற மாதிரி இருக்கும் அப்படின்னா, இல்ல சார் இதுதான் சார் பாபுஷா அப்படின்னு சொன்னாங்க. இல்ல சார் எனக்கு தெரியும், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா நான் வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி போய் அந்த கடைக்கு போகும்போது பாபுஷான்னு பார்த்தேன். அங்க கூட பாத்தீங்கன்னா பாபுஷா ரெண்டு இருக்கும், ஏஎஸ் பாபுஷா இருக்கும், அது வந்து ஆப்போசிட். அதை கேட்டா வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிரதர்ஸ்ன்னு சொல்றாங்க, அந்த கசின்ஸ் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல ரெண்டு இருக்குங்க, அதுல நீங்க ரெண்டுமே கூட போய்க்கலாம். பட் ஆனா டூப்ளிகேட் தெரியாத ஆளுங்க தயவு செய்து ஆட்டோ டிரைவர்ஸ், எல்லா ஆட்டோ டிரைவர்ஸும் நம்ம தப்பா சொல்லுங்க, சில பேர் இது மாதிரி பண்றாங்க. எனக்கே விபூதி அடிச்சாங்க பாத்துங்க. நல்ல காலம் நான் தப்பிச்சு வந்தேன். அங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பாபுஷால போய் கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி தான் சார் பண்றாங்க, நம்மளுக்கு எந்த ஒரு பிரான்ச்சஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது, நீங்க வந்து போகும்போது பார்த்து போங்க. அங்க வந்து உள்ள போனா என்னன்னா சில பேர் மாட்டிக்கின்னு இருக்காங்க. உள்ள போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டோ டிரைவர்ஸ் உள்ள விட்டோடனே நீங்க அங்க போயிடுவீங்க, இதுதான் பாபுஷா உள்ள போயிட்டு நீங்க வெளில வர, நீங்க பில் போடுற வரைக்கும் பில்லு போட்டு கொடுத்துருவாங்க, நீங்க பே பண்ணாதான் வெளில வரணும். இந்த மாதிரி இதுதாங்க பாபுஷா, ஏஎஸ் பாபுஷா இருக்குங்க இல்லையா, காஞ்சிபுரத்துல ஃபேமஸான என்ன சொல்ற பட்டுக்கடை, பட்டு ஜவுளி கடை வந்து இதுதான் ஒரிஜினல் ஏஎஸ் பாபுஷா. சரிங்களா? இது அதோட அட்ரஸ் பாத்துங்க, ஏஎஸ் பாபுஷா சில்க் கிளாத்து. ஃபோன் நம்பர்ஸ்லாம் ஒர்க் ஆகுதுங்க, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சண்டே பார்த்தீங்கன்னா nine thirty to three thirty சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எயிட் டு ஃபோருங்க. சண்டே போறவங்க எயிட் டு ஃபோர்க்குள்ள போயிடுங்க. சரிங்களா? ஆஹ் இது எங்க இருக்குன்னா, நீங்க காஞ்சிபுரம் ஆஹ் காஞ்சிபுரம் இறங்கி பஸ் ஸ்டாண்டுக்கு போனீங்கன்னா அங்கேருந்து கால் பண்ணா அவங்களே வந்து உங்களை கூட்டின்னு போவாங்க பாபுஷாக்கு. அங்கேருந்து உங்களை வந்து கூட்டின்னு வந்து இறக்குவாங்க. சரிங்களா? பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. பட் நீங்க வெயிட் பண்ணணும். சரிங்களா? புரியுதுங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? நம்பர் ஸ்டோர் பண்ணிக்கிங்க, கால் பண்ணிக்கிங்க. சரிங்களா? பா- தாலுகா ஆஃபீஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட் ரோடு, நாடு ஸ்ட்ரீட்.